அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் ஒரு புறம் T N P S C group two previous year question பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் நடப்பு நிகழ்வுகள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த காணொலியில் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் கடந்த காணொலியில் பார்த்தோம். இன்றைய காணொலியில் பிப்ரவரி பதினொன்னிலிருந்து பார்க்கலாம். அறிவியல் பெண்கள் பெண்கள் சர்வதேச தினமாக பிப்ரவரி பதினொன்றை கடைபிடிக்கிறோம். அறிவியலில் பெண்கள் மற்றும் பெண்கள் சர்வதேச தினம் பிப்ரவரி பதினொன்று. தேசிய உற்பத்தி திறன் தினம் பிப்ரவரி பன்னிரெண்டு. ஆப்ரஹாம் லிங்கன் பிறந்த தினம் பிப்ரவரி பன்னிரெண்டு. டார்வின் தினம் பிப்ரவரி பன்னிரெண்டு. சிவப்பு கை தினம் பிப்ரவரி பன்னிரெண்டு. சர்வதேச வலிப்பு தினம் பன்னாட் சர்வதேச வலிப்பு தினம் வந்து பிப்ரவரி பன்னிரெண்டு. இதுதான் ப பிப்ரவரி பதினொன்று பன்னெண்டில் உள்ள முக்கிய தினங்கள். அடுத்ததாக பிப்ரவரி எட்டிலிருந்து பத்தாம் தேதி வரை சென்னை நந்தம்பாக்கத்தில் பன்னாட்டு கணினி தமிழ்நாடு நடைபெற இருக்குது. குழந்தைகளுக்கான போதை மறுவாழ்வு மையம் எங்கெங்க அப்படின்னா சென்னை, நாமக்கல், செங்கல்பட்டு, மதுரை, கோவை, திருநெல்வேலி, திருச்சி ஆகிய மாட்டங்கள் மாவட்டங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக ஒரு தொலைபேசி எண்ணை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒன்று நாலு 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 ஆறு அப்படிங்கிற இலவச எண்ணை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. விளையாட்டிற்கான இடஒதுக்கீட்டை மெட்ராஸ் ஐஐடி வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்தியாவில் விளையாட்டிற்கு இடஒதுக்கீடு செய்த முதல் ஐஐடி எது அப்படின்னா இந்த மெட்ராஸ் ஐஐடி தான். இந்தியாவின் கட்டண முறையான யூபிஐ அந்த முறையை இலங்கை, மொரிஷியஸ் ஆகிய நாடுகள் வந்து பயன்படுத்த அறிமுகம் செய்ய இருக்கிறாங்க. அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து தென்னாப்பிரிக்காவில் நடந்துச்சு. இந்த போட்டியில் வந்து ஆஸ்திரேலியா நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. இறுதிப் போட்டியில் இந்தியா வந்து தோற்றுருப்பாங்க. இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகன் யாருன்னா ஆஸ்திரேலியாவினுடைய மஹ்லி பியர்ட்மேன் அப்படிங்கிறவங்க தான் ஆட்ட நாயகன் விருது வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக ஏஎஃப்சி ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி வந்து கத்தாரில் நடந்துச்சு. இந்த போட்டியில் வந்து கத்தார் அணியை வந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. இந்த போட்டி இரண்டாம் இடத்துல வந்து ஜோர்டான் அப்படிங்கிற நாடு வந்து இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கும். எழுபத்தி ஐந்தாவது ஏஎஃப்சி ஸ்டே ஸ்ட்ரேஞ்சா சர்வதேச குத்து சண்டை போட்டி வந்து பல்கேரியாவில் நடந்துச்சு. இதில் ஐம்பத்தி ஒரு கிலோ பிரிவில் வந்து அமித் பங்கால் தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பார். அதே போல் ஐம்பத்தி ஏழு கிராம் கிலோகிராம் கிலோவில் வந்து சச்சின் வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. ஐந்தாவது முறையாக சுமித் நாகல் சென்னை ஏடிபி சேலஞ்சர் போட்டியில் வந்து சாம்பியன் பட்டம் வந்து சென்னை ஓப்பன் வந்து வாங்கி, அது எது அப்படின்னா ஐந்தாவது முறையாக சுமித் நாகல் அப்படிங்கிறவர், பேர் வந்து சுமித் நாகல். எந்த போட்டி அப்படின்னா சென்னை ஏடிபி சேலஞ்சர் போட்டியில் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக பிப்ரவரி பதிமூன்று உலக ரேடியோ தினமாக கடைபிடிக்கிறாங்க. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா radio a century informing entertaining and education அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். அடுத்ததாக தேசிய மகளிர் தினம் பிப்ரவரி பதிமூன்று. உலக மகளிர் தினம் என்னைக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அது சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான வினா, உலக மகளிர் தினம் அப்படிங்கிறது. ஆனால் தேசிய இந்திய அளவில் வந்து நம்ம மகளிர் தினத்தை என்னைக்கு கடைபிடிக்கிறோம் அப்படின்னா பிப்ரவரி பதிமூணு. ஏன் அன்னைக்கு நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு தான் வந்து இந்தியாவின் நைட்டிங்கேல் அப்படின்னு அழைக்கக்கூடிய சரோஜினி நாயுடுடைய பிறந்த தினத்தை தான் தேசிய மகளிர் தினமாக நம்மளுடைய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக தமிழக சட்டப்பேரவை கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கூட்டம் வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி தொடங்குச்சு. இதில் ஆளுநர் உரையோட தொடங்குச்சு. அதில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா குடியுரிமை திருத்தச் சட்டம் தமிழகத்தில் அமுல்படுத்தப்படாது அப்படின்னு ஆளுநர் உரையில் சொல்லியிருந்ததாக சொல்கிறாங்க. அடுத்ததாக தமிழக பொருளாதாரம் பற்றி என்னென்ன சொல்கிறாங்கன்னா பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளது இந் தமிழ்நாட்டில். இதே வந்து தேசிய அளவில் இந்திய அளவில் பொருளாதார வளர்ச்சி எவ்வளோவா இருக் இருந்துச்சு அப்படின்னா ஏழு புள்ளி ரெண்டு நாலு. அடுத்தது பணவீக்கம் வந்து ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமாக இருக்குது. இதே தேசிய அளவில் பணவீக்கம் வந்து ஆறு புள்ளி ஆறு ஐந்து சதவீதமாக இருக்குது. அடுத்ததாக புதுமை பெண் திட்டம் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சிருந்தாங்க. சிறப்பு, அதோடைய சிறப்பு பற்றி தான் பார்க்குறோம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரி மாணவர்களுடைய சேர்க்கை வந்து முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரிச்சதா ஆளுநர் உரையில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காலை உணவு திட்டம் வந்து பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தாங்க. இந்த திட்ட திட்டம் வந்து முப்பது முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அரசு தொடக்க பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மக்களை தேடி மருத்துவ திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிச்சிருக்காங்க. தெற்கு ரயில்வே துறையின் முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோகத பரிசோதகராக, அதாவது டிடிஇ திருநங்கையான சிந்து கணபதியை வந்து நாகர்கோயிலில், அவங்க ஊர் பேர் ஊர் வந்து நாகர்கோயில், அவங்களுக்கு பணி ஆணை பணி செய்கிற இடம் வந்து திண்டுக்கல்லில் வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு விதை, நிழல் என்னும் இரு குறும்படங்களை தயாரித்து வெளியில் இட்டிருக்காங்க. என்னென்ன படம்னா விதை, நிழல் அப்படிங்கிற ரெண்டு ஷார்ட் ஃபிலிம். சர்வதேச சிறு தேயிலை உரிமையாளர்கள் கூட்டமைப்பு தலைமையகம் வந்து இந்தியாவில் அமைய உள்ளது. சர்வதேச சிறு தேயிலை உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைமையகம் இந்தியாவில் அமைய உள்ளது. ஃபின்லாந்தின் அதிபராக அலெக்சாண்டர் ஸ்டஃப் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நெதர்லாந்து திஹேக் திஹேக்கில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்தின் தலைவராக நவாப் சலாம் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. உலகின் வேகமான மற்றும் பெரிய ரேடியோ தொலைநோக்கியை வந்து சீனா தற்போது உருவாக்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான உலக அரசாங்க மாநாடு துபாயில் நடைபெற உள்ளது. டல்லாஸ் ஓப்பன் ஏடிபி டென்னிஸ் போட்டியில் அமெரிக்காவின் டாமி பால் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. முபதலா ஓப்பன் மகளிர் டென்னிஸ் போட்டி வந்து அபுதாபியில் நடந்துச்சு. இந்த போட்டியில் கஜகஸ்தானை சேர்ந்த எலனா ரைபாகினா சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக அண்டர் நைன்டீன் எஸ்ஏஎஃப்எஃப் பெண்கள் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்திருக்கு. இதில் இந்தியாவும் வங்கதேசமும் இணைந்து வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. எஸ்ஏஎஃப்எஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா சவுத் ஆசியன் ஃபுட்பால் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது தான் எஸ்ஏஎஃப்எஃப் அண்டர் நைன்டீன் பெண்கள் ஃபுட்பால் சாம்பியன்ஷிப் போட்டி போட்டியை வந்து இந்தியாவும் வங்கதேசமும் இணைந்து வாங்கியிருப்பாங்க. ஏதோ மழை குறுக்கீடு இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ரெண்டு அணிக்கும் இறுதிப் போட்டியில் விளையாட முடியாத சூழ்நிலையால் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பிப்ரவரி பதினான்கு வரலாற்றில் இதை வந்து புல்வா புல்வாமா தாக்குதல் நினைவு தினமாக கடைபிடிக்கிறாங்க. எப்போன்னா பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜம்மு காஷ்மீர் புல்வாமாவில் தீவிரவாத தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் மரணமடைந்த தினத்தை தான் நாம் புல்வாமா தாக்குதல் நினைவு தினமாக கடைபிடிக்கிறோம். தில்லியில் உலக புத்தக கண்காட்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை புலியூர் கிராமம் ஸ்ரீபதி என்ற பழங்குடியின பெண் மாவட்ட உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றிருக்காங்க. இத்தேர்வில் வெற்றி பெற்ற முதல் பழங்குடியின பெண் அப்படிங்கிற பெருமை இந்த ஸ்ரீபதி அப்படிங்கிற பழங்குடி பெண்ணுக்கு கிடைச்சிருக்கு.
சூரிய மின்சக்தியை ஊக்குவிக்க சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தினை பிரதமர் சூர்யா கர் முஃப்ட் பிஜ்லி திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை பிரதமர் தொடங்கி வச்சிருக்காரு. இதன் மூலம் வந்து மாதம் மாதம் முந்நூறு யூனிட் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஊபியின் வாரணாசியில் கங்காதரி பசுகளுக்கான பாதுகாப்பு மையம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்தது அபுதாபியில் முதல் இந்து கோவிலான சுவாமி நாராயணன் கோயில் திறப்பு விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார். பருப்பு வகைகளுக்கான சர்வதேச மாநாடு வந்து டெல்லியில் நடைபெற்றது. உலகின் முதல் ஏர் டாக்ஸி சேவை துபாயில் தொடங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் குடியுரிமை பெறுவதில் மெக்சிகோ பதினொன்று ஒன்று புள்ளி ஒரு லட்சம் பேர் என முதலிடம் பிடித்துள்ளனர். இரண்டாவது இடத்துல இந்தியா, இவங்க எப்படின்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் பேர் இரண்டாவது இடம். மூன்றாவது இடம் வந்து நான்கு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர். அப்போ அமெரிக்க குடியுரிமை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வரிசைப்படி பார்த்தோம் அப்படின்னா மெக்சிகோ முதலிடம், இரண்டாம் இடம் இந்தியா, மூன்றாம் இடம் பிலிப்பைன்ஸ். ஐசிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்கான சிறந்த வீரராக ஷாமார் ஜோசப் மேற்கிந்திய தீவு வீரரும் ஏமி ஹண்டர் அயர்லாந்து வீராங்கனையும் தேர்வு. அடுத்ததாக பிப்ரவரி பதினைந்து சர்வதேச குழந்தை பருவ புற்றுநோய் தினம் பிப்ரவரி பதினைந்து. நாட்டு மாடு இனத்தினை பாதுகாத்ததற்காக பர்கூர் ஆராய்ச்சி மையத்திற்கு இன பாதுகாப்பு விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த பர்கூர் ஆராய்ச்சி மையம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஈரோட்டில் தொடங்கப்பட்டுள்ள பட்டது. போக்குவரத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த விக்னேஷ் சிவன் இயக்கிய நீங்க ரோடு ராஜாவா எனும் குறும்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவின் முன்னாள் முப்படை தளபதி பிபின் ராவத்தின் சிலை டேராடூன், அதாவது உத்தரகாண்டில் உள்ள டேராடூனில் அமைக்கப்பட்டுள்ளது. இவர் யார் அப்படின்னா இந்தியாவின் முதல் முப்படை தளபதி தான் இந்த பிபின் ராவத் அப்படிங்கிறவங்க. துபாயில் ஜிபெல் அலி தடையற்ற வர்த்தக மண்டலத்தில் டிபி வேர்ல்ட் சர்வதேச வர்த்தகம் மற்றும் சரக்கு போக்குவரத்து நிறுவனம் சார்பில் பாரத் மார்ட் வணிக வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. அசாம் மாநிலத்தின் மாநில பழமாக காஜி நீமு எனும் எலுமிச்சை பழம் தேர்வு. இதே தமிழ்நாட்டுடைய மாநில பழம் வந்து பலாப்பழம், இந்தியாவினுடைய தேசிய பழமாக மாம்பழத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
மீன்வளம் சார்ந்த சிறு குறு தொழிற்சாலைகளை மேம்படுத்த பிரதான் மத்ஸ்ய கிசான் சம்ரிதி திட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தரிசு நிலங்களை விவசாய நிலங்களாக மாற்ற குரோ இண்டிவை குரோ இண்டி டைவ் என்னும் திட்டத்தினை நிதி ஆயோக் தொடங்கியுள்ளது. குரோ அப்படின்னா greening and restoration of wasted and Indo agroforestry for forestry அப்படிங்கிறது தான். நிதி ஆயோக் என்னைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தில் திட்டக்குழுவுக்கு மாற்றாக ஆரம்பித்தாங்க. உலக அரசு உச்சி மாநாட்டில் அரசு தொழில்நுட்ப பரிசினை இந்தியா வென்றுள்ளது. அடுத்ததாக பிப்ரவரி பதினாறு உலக மானுடவியல் தினமாக கடைபிடிக்கிறோம். இந்தியாவின் ஏற்றுமதி தயார் நிலை குறியீடுல முதலிடம் எது அப்படின்னா தமிழ்நாடு. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியிலையும் தமிழ்நாடு முதலிடம். புத்தாக்க தொழில்கள் வரி வரிசையில் முதலிடம். இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சியில் தமிழகம் இரண்டாம் இடம். கல்வி பட்டியலில் தமிழகம் இரண்டாம் இடம். தொழில் முதலீடு உகந்த மாநிலத்தில் மூன்றாம் இடம். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தமிழக அரசு தீர்மானம் இயற்றியுள்ளது. இந்த தீர்மானத்தினை இயற்றியுள்ள முதல் மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு சிறப்பு தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதனை ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் மத்திய அரசு வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. சமாதான திட்டத்தின் காலமானது பிப்ரவரி பதினைந்துடன் முடிவடைந்த நிலையில் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை வந்து அதை நீட்டிச்சிருக்கிறாங்க. வணிகர்கள் தங்களுடைய வரி நிலுவையை செலுத்த இந்த சமாதான திட்டம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டம் எப்போ உருவாக்குனது அப்படின்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். தாட்கோ எனப்படும் Tamil Nadu Adi Dravida housing and development corporation limited, Tamil Nadu Adi Dravidar வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தன்னுடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவை சமீபத்தில் கொண்டாடி இருக்கு. ஏற்கனவே இது என்னைக்கு உருவானது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த தாட்கோ உருவாக்கப்பட்டது. நாட்டின் முதல் ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் சேவை உத்தரகாண்ட் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஹெலிகாப்டர் சேவையானது சஞ்சீவி என்ற திட்டத்தின் கீழே இயங்க உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எதிர்கால இந்தியா திறன் உச்சி மாநாடு நடைபெற்றுள்ளது.
தேர்தல் பத்திரங்களுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிப்பு. தேர்தல் பத்திரங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் அறிமுகமாகி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமலுக்கு வந்தது. தேர்தல் பத்திரங்கள் எஸ்பிஐ வங்கியில் கிடைக்கும். ஆர்டிகல் பதினாலு, ஆர்டிகல் பத்தொன்பது ஒன்று ஏ, ஆர்டிகல் பத்தொம்போது ரெண்டு போன்றவற்றிற்கு எதிராக உள்ளதாக உச்சநீதிமன்றம் வந்து கருத்து தெரிவிச்சிருந்துச்சு. ஊபி நொய்டா நகரத்திற்கு நீர் போராளி விருது வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த கழிவு நீர் மேலாண்மை, சிறந்த நீர் மறுசுழற்சிக்காக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தது உலகின் பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் ஜெர்மனி மூணாவது இடத்துக்கு வந்திருக்கு. மூன்றாவது இடத்திலிருந்த ஜப்பான் வந்து நாலாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்தியா வந்து ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. முதலிடம் சீனா, இரண்டாம் இடம் சாரி முதலிடம் அமெரிக்கா, இரண்டாம் இடம் சீனா பிடிச்சிருக்கும். அடுத்ததாக பிப்ரவரி பதினேழு உலக எறும்பு தின்னி தினம் வந்து பிப்ரவரி பதினேழு. அது கூட உலகளாவிய சுற்றுலா பின்னடைவு தினமாகவும் பிப்ரவரி பதினேழை கடைபிடிக்கிறோம். சென்னை மெட்ரோவில் பிங்க் ஸ்குவாடு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்ப்பதற்காக இருபத்தி மூணு பெண் பாதுகாவலர்களை வந்து நியமனம் பண்ணி நியமனம் பண்ணியிருக்காங்க. கார்டோசாட் டூ என்னும் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இந்திய பெருங்கடலில் விழ வைக்கப்பட்டுள்ளது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு விண்வெளி கழிவுகளால் ஏற்படும் இடர்களை குறைக்க செயற்கைக்கோள்கள் இந்திய பெருங்கடலில் விழ வைக்கப்பட்டுள்ளது. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழில் நகர்ப்புற திட்டமிடல் நடவடிக்கைக்காக விண்ணுக்கு வந்து இதை அனுப்பியிருந்தாங்க. லக்ஷயா சான்றிதழ் மத்திய அரசு தமிழ்நாட்டில் உள்ள ஐம்பத்தி ஐந்து மருத்துவ மையங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. லக்ஷயா சான்றிதழ் என்பது கர்ப்பிணிகளுக்கான அறிவை அரங்கத்தின் தரம் உயர்த்தும் திட்டமான லக்ஷயா திட்டத்திற்கு வழங்கப்படும் சான்றிதழ் தான் இந்த சான்றிதழ். அடுத்ததாக ஒலி அடிப்படையிலான ஆன்டி ட்ரோன் அமைப்பினை வந்து ஜம்மு ஐஐடி வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. பெங்களூருவில் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ வந்து தொடங்கப்பட்டுள்ளது. அறுபதாவது மியூனிக் பாதுகாப்பு மாநாடு ஜெர்மனியில் நடைபெற்றது. ஒரே பாலின திருமணம் வந்து கிரீஸ் வந்து ஒரே பாலின திருமணத்தை வந்து சமீபத்தில் சட்டப்பூர்வமாக்கியுள்ளது. இதன் மூலம் ஒரே பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கிய முதல் மரபு வழி கிறிஸ்துவ நாடு எது அப்படின்னா கிரீஸ் தான். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அஸ்வின் வந்து ஐநூறாவது விக்கெட்டை வீழ்த்தியிருக்கிறாரு. கும்ளேவுக்கு பிறகு ஐநூறாவது விக்கெட்டை வீழ்த்திய இரண்டாவது இந்தியர் அப்படிங்கிற பெருமை கிடைச்சிருக்கு. ஐநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய மூன்றாவது ஆஃப் ஸ்பின்னர் அப்படிங்கிற பெருமையும் அஸ்வினுக்கு கிடைச்சிருக்கு. ஃபிபா ஆடவர் தரவரிசையில் இந்தியா நூற்றி பதினேழாவது இடத்துல இருக்குது. முதலிடம் அர்ஜென்டினா, இரண்டாம் இடம் பிரான்ஸு, மூன்றாம் இடம் பெல்ஜியம்.
மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு பந்துகளில் இரட்டை சதம் அடித்து அனபெல் சதர்லண்ட் என்னும் ஆஸ்திரேலியா வீராங்கனை வந்து சாதனை படைச்சிருக்காங்க. அதிவேக இரட்டை சதம் அடித்த முதல் கிரிக்கெட் வீராங்கனையும் இவங்க தான். அடுத்ததாக பிப்ரவரி பதினெட்டு பத்தொன்பதை பார்க்குறோம். பிப்ரவரி பத்தொன்பதில் தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை வந்து தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தென்னரசு வந்து தாக்கல் செஞ்சாங்க. நிதிநிலை அறிக்கையானது தடைகளை தாண்டி வளர்ச்சி நோக்கி என்னும் தலைப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. புதுச்சேரி புதுச்சேரிக்கு பின் தமிழகத்திலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பஞ்சு மிட்டாய்க்கு விற்பனைக்கு தடை பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய ரோடொமைன் பி என்னும் வேதிப்பொருள் கலப்பதால் புற்றுநோய் ஏற்பட உள்ளதாக இதை சொல்கிறாங்க. இது வந்து உணவு பாதுகாப்பு தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் கீழே தான் இந்த தடையை தமிழ்நாடும் பண்ணியிருக்காங்க, புதுச்சேரியும் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தின் பத்து மாவட்டங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் உள்ள எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு வளரிளம் பருவ கர்ப்பிணிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் முதல் இடத்துல தருமபுரி மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும், இரண்டாம் இடம் வந்து கரூர் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரும், மூன்றாம் இடம் வந்து வேலூர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேரும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. விழுப்புரத்தில் நிறுவப்பட்ட மினி டைடல் பார்க் வந்து திறக்கப்பட்டுள்ளது. மேலும் வேலூர், காரைக்குடி, நாமக்கல், திருப்பூர், தூத்துக்குடி, தென்காசி, ஊட்டி, சேலம் ஆகிய மாவட்டங்கள்லையும் இது அமைக்கப்பட உள்ளது. அடுத்ததாக ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது விருது அப்படிங்கிறது ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது. இது வந்து இந்தியாவின் இலக்கிய இலக்கியத்திற்காக வழங்கக்கூடிய உயரிய விருது தான் இந்த ஞானபீட விருது. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் இதை நிறுவனாங்க, நிறுவப்பட்டது. பரிசு தொகை பார்த்தோம்னா இருபத்தி ஒரு லட்சம் பணமாகவும் வாக்தேவியுடைய சிலை மற்றும் சான்றிதழும் கொடுக்குறாங்க. இலக்கியத்திற்கான ஞானபீட விருதினை பாடலாசிரியர் குல்சார், சமஸ்கிருத அறிஞர் ராம பத்ராச்சாரியார் ஆகியோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் சிறந்த முதல்வர்கள் பட்டியல் அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி ஒடிசாவின் முதல்வர் நவீன் பட்நாயக் வந்து முதலிடத்திலும், இரண்டாம் இடத்துல வந்து ஊபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும், மூன்றாம் இடத்துல வந்து அசாம் முதல்வர் ஹிமந்த் பிஸ்வா சர்மாவும் வரிசையாக இருக்கிறாங்க.
பள்ளி மாணவர்களுக்கான இளம் விஞ்ஞானிகள் திட்டத்தினை இஸ்ரோ வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இஸ்ரோவுடைய விரிவாக்கம் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். தொடங்கப்பட்ட நாள் வந்து பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்தியாவில் ஜார்க்கண்ட் மாநிலம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பினை நடத்த உள்ளது. ஜார்க்கண்டோடைய மு முக்தி மோர்ச்சா கட்சியை சேர்ந்தவர் தான் இந்த இந்த முதல்வர். அவருடைய சின்னம் வந்து வில் அம்பு. இந்தியாவின் முதல் சாதிவாரி கணக்கெடுப்பினை நடத்த மா எடுத்த மாநிலம் எதுன்னா பீகார் தான். இரண்டாவது மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம். இந்திய கிரிக்கெட் வீரர் ஜெய்ஸ்வால் முதல் மூன்று சதங்களிலும், அதாவது நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேலே எடுத்திருக்கிறார். மூணு சதம் பண்ணியிருக்கிறதுல இரட்டை சதங்கள் ரெண்டு இருக்குது. முதல் மூன்று சதத்தில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒன்று, இரநூத்தி ஏழு, இரநூத்தி பதினாலு அடித்து சாதனை படைச்சிருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் மிக இளைய வயதில் இரட்டை சதம் அடித்த மூன்றாவது இந்திய வீரர் என்ற சாதனையும் படைச்சிருக்கிறாரு. இந்த சாதனையை வந்து இருபத்தி ரெண்டு வயது நாற்பத்தி ஒன்பது நாட்களில் இதை படைச்சிருக்கிறாரு. இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்தது பிப்ரவரி பிப்ரவரி மாதத்தினுடைய நடப்பு நிகழ்வுகள் பத்தொன்பது வரைக்கும் பார்த்துருந்தோம். அடுத்த காணொலியில் பிப்ரவரி இருபதுல இருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.